வணக்கம் நண்பர்களே. அடடா, இந்த விஷயம் புதுசாக இருக்கப்பா அப்படின்னு நான் நினச்ச மாதிரி உங்களுக்கும் தோணுதா? இந்த விஷயம் உங்களுக்கு தான்.
நம்ம ஆளக்கூடிய தலைவர்கள் என்னென்ன படிச்சிருக்காங்க அப்படிங்கிற வரிசையில் நாம பார்க்க வேண்டிய அடுத்த தலைவர் யாருன்னா ஓட்டக்கரை தேவர் panneerselvam அப்படிங்கிற பெரிய பேரா ஓபிஎஸ் அப்படின்னு சுருக்கமா சொல்லக்கூடிய o panneerselvam அவர்களை பத்தி தாங்க இப்ப நான் பார்க்க வந்திருக்கேன். இவர் யாரு அப்படின்னு கேட்டா தமிழ்நாட்டுடைய 26வது சிஎம்மா இருந்தவர், முதலமைச்சரா இருந்தவர். கிட்டத்தட்ட 3 முறையில, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கேப்ல, 1.5 வருஷம் கேப்ல வந்து 3 முறை வந்து சிஎம்மா இருந்திருக்காரு. இவர் தான் தமிழ்நாட்டுல 2 தடவை வந்து டெப்டி சிஎம்மா இருந்திருக்காரு. இவர் ஏடிஎம்கே கட்சியில ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்துட்டு இன்னைக்கு வந்து அவர் வந்து சாதாரண உறுப்பினராக மாறிட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, அவர் வந்து இன்னும் அந்த ஏடிஎம்கே கட்சிக்காக கோட்படியை தட்டிட்டே தாங்க இருக்காங்க. அது அவருடைய பிரச்சனை, அரசியல் பிரச்சனை, அது நம்ம போனா அவர் என்ன படிச்சிருக்காரு அப்படின்னு நான் தேடும் போது விக்டோரியா மெமோரியல் ஸ்கூல் அப்படிங்கிற ஸ்கூல்ல தாங்க இவர் பள்ளி படிப்பை முழுசா முடிச்சிருக்காரு. உத்தமபாளையத்துல இருக்கக்கூடிய HRK அப்படிங்கிற ஒரு காலேஜ்ல தான் இவர் வந்து பிஏ முடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, இவரை பத்தி ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான விஷயம் சொல்லட்டுமா? இவர் 2024க்கான எலெக்ஷன்ல நிக்கிறாருல, எம்பிஆர் நிக்கிறாரு ராமநாதபுரம் தொகுதியில, தமிழ்நாட்டில் இருக்க ராமநாதபுரம் தொகுதியில நிக்கிறாரு. இதே ஓபிஎஸ் அப்படிங்கிற பேர்ல வந்து இவரோட சேர்த்து 5 பேர் நிக்கிறாங்களாம். அதாவது ஒரே தொகுதியில 5 ஓபிஎஸ் வந்து எலெக்ஷன் நிக்கிறாங்க. இதனால மக்களே கொஞ்சம் டவுட்டாவே இருக்காங்க, எந்த ஓபிஎஸ்க்கு என்ன சின்னம்னு சொல்லி கொஞ்சம் குழப்பத்திலே இருக்காங்க. இதனால என்ன நடக்கும்னு மக்களுக்கு தான் தெரியும். election முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதுக்கான result கூட எனக்கு தெரியும். இதே போல இன்னும் நிறைய தலைவர்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? கமெண்ட்ல சொல்லுங்க, என்ன தலைவரை பத்தி என்ன படிச்சிருக்காங்கன்னு நான் சொல்றேன்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.